இஸ்லாத்துல பிறந்த நாள் கொண்டாடலாமா? கொண்டாடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாத்துல ஒரு நான்கு விஷயத்த உங்க பிறந்த நாள் அன்னைக்கு பண்ண சொல்லுது. என்னது? கேக் வெட்டுறது, கூத்தடிக்கிறதா? இல்ல. உங்க பிறந்த நாள் அன்னைக்கு இன்னைக்கு என் பிறந்த நாள்னு பிறர்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க, அதை பிரைவேட்டா வச்சுக்கோங்கங்குது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உங்க பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க நோன்பு வைங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நோன்பு வைப்பாங்க. சஹாபாக்கள் கேட்பாங்க, நாயகமே நீங்க ஏன் திங்கக்கிழமை நோன்பு வைக்கிறீங்க அப்படின்ட்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, திங்கக்கிழமை தான்ப்பா நான் பிறந்தேன், அதனால நான் நோன்பு வைக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்ப உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க நோன்பு வைக்கணும். மூணாவது விஷயம் என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு நிறைய சதக்காவை செய்யுங்கள். உங்க பிறந்த நாள் அன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு கொடுங்க. நான்காவது விஷயம் என்னவென்றால், உங்க பிறந்த நாள் அன்னைக்கு அதிகமாக அல்லாஹ்வுடைய தொடர்புல இருங்க. நிறைய நஃபிலான வணக்கங்களை தொழுங்க, நிறைய துஆக்களை கேளுங்க அல்லாஹ் இடத்துல. இது எல்லாம் மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிற செய்தி.